துர்கா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. துர்கா கிட்டே வந்து சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலா அப்புறம் மூத்த பொண்ணு எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல ரோஹிணிலேருந்து அக்கா நீயே கேளுக்கா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு வந்து கேட்க வராங்க. என்ன துர்கா உன் மேலே எல்லாரும் சந்தேகப்படுற மாதிரி இருக்காமே, என்னம்மா சொல்கிற? என் மேலே என்னம்மா சந்தேகம்? எனக்கு ஒன்றும் புரியலையே. உன் கழுத்தில் தாலி இருக்கிற மாதிரி சந்திரா வந்து சொன்னான். இந்த விஷயத்தை என்னால் அலட்சியப்படுத்த முடியல, அதனால தான் வந்திருக்கேன். உன் சித்தி உன் மேலெல்லாம் பழி போடணும்லாம் அவசியம் இல்லை, தேவையில்லை, தயவு செஞ்சு சொல்லுங்கிற மாதிரி கேட்ட உடனே, அம்மா எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படிம்மா தாலியெல்லாம் இருக்கும், என்னம்மா காமெடி பண்ணுறீங்களா? ஏய் என்னடி நீ ஒன்று சொல்கிற, என் பொண்ணு ஒன்று சொல்லிகிட்டு இருக்கா? அக்கா நான் மட்டும் இந்த விஷயத்தை பார்க்கல, உன் மூத்த பொண்ணு ரோகிணி இருக்கால அவளும் தான் பார்த்தா. ரோகிணி நீ என்ன சொல்கிற? ஆமாம் நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்ப தாலி இருந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இதை வந்து பார்க்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. என்னடி எல்லாரும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன என்னை ஏமாத்தலான்னு முடிவு பண்ணிட்டியா, இல்லை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியா? அக்கா எனக்கு என்னமோ உன் பொண்ணை பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது, இது நம்ம குடும்பத்தோட கௌரவ பிரச்சனை, தயவு செஞ்சு நல்லா விசாரித்து இப்பயே தெள்ள தெளிவாக விசாரிச்சுக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல சந்திரகலா. சந்திரா விசாரிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ரேவதி வந்து வராங்க. என்னம்மா இங்கே பிரச்சனை? இல்லைம்மான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் துர்கா வந்து சொல்கிறாங்க. ஓ இதுதான் பிரச்சனையா? நான் ஒரு கயிறு வந்து கொடுத்துருந்தேன், அதை தான் வந்து கட்டியிருந்தா, மஞ்சள் கலரில் கயிறு கொடுத்துருந்தேன், அதுவும் சாமி கயிறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ சில பல விஷயத்தெல்லாம் பார்த்து பயந்தான்னு சொன்னான், அதனால தான் பூஜை பண்ண கயிறு நான் கூட கட்டியிருக்கேன் பாருங்க, துர்காவும் கட்டியிருக்கா, எடுத்து காட்டுனோன்னே ஆல்ரெடி உன் மேலே வந்து அம்மா சந்தேகப்பட்டிருக்காங்க, சித்தியும் அம்மா மனசை கலைச்சி இந்த ரூமுக்கு வருவாங்க, நீ வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும், இந்த கயிறை வந்து கட்டிக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த த தாலி எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. உடனே இந்த கயிறை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா இருக்கா, நான் எதுக்கும் பார்த்துட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. எதுவுமே இல்லை. என்ன போதுமா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, முன்னாடி ராஜாவை பற்றி தான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இத்தனை வருஷம் எங்களை எல்லாரும் பார்த்து தெரிஞ்ச நீங்களே வந்து இப்படி சொல்கிறீங்களே, அம்மா என்னம்மா அவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக உங்கள் பொண்ணு மேலே நீங்களே சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பிடிக்காத விஷயம். என்ன லவ் பண்ணாரு நவீனன், நான் தான் உனக்கு முத முதல்ல சொன்னேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படிம்மா நான் காதலுக்கெல்லாம் பச்சை கொடி காட்டுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேவதி அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அடி பாவி, உனக்கும் நவீனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நீங்கள் தான், அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து பேசுறியடி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ரேவதி, நான் கூட தப்பாக நினச்சிட்டேன், நீ சொன்னதெல்லாம் வந்து ஒத்து இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு மாட்டியெல்லாம் இது மாதிரிலாம் ஏமாந்துக்கிட்டு இருக்காத, நீ மாட்டிக்கிறத யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க.
முத்துவேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக போயிட்டுருக்காங்க நம்ம மாயா. நீங்கள் தான் ஒரு வழியை வந்து காட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன வழி, என்ன பிரச்சனை, இவளும் நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், இவன் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா, சாமுண்டேஸ்வரி ரேவதிக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்களே, அது இவங்க புருஷனை தான் பார்க்கலான்னு பார்த்தோன்னு சொல்லி முழுக்கதையும் சொல்கிறாங்க. சரி இப்போ உன் புருஷன் உனக்கு கண்டிப்பாக வேணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அந்த வழியை நீ நிறைவேற்றினா மட்டும் தான் உண்டு. ஒரு நல்ல லாயரை வந்து பாரு, பார்த்துட்டு நான் சொல்கிற விஷயத்தை கேளு, அப்புறம் அவங்களே வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி நினச்சாலும் சரி, சாமுண்டேஸ்வரி நினச்சாலும் சரி, யாராலையும் உனக்கும் மகேஷுக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நல்ல வழியாக என் வாழ்க்கையை வந்து காட்டியிருக்கீங்க, சாமுண்டேஸ்வரியாக இருந்தாலும் சரி கார்த்தியாக இருந்தாலும் சரி, நான் இந்த பிரச்சனையை வந்து லேசு போக்கல விட மாட்டேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி மாட்டுக்கு கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. நம்ம வீட்டில் கல்யாண ஃபோட்டோன்னு ஒன்று இல்லவே இல்லையே, கார்த்திக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கல்யாண ஆல்பத்தை தன்னை கண்ணிலேயே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து எடுக்கிறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் அப்படியே துடைக்கிறாங்க. கார்த்தி நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்யா, என்னை மன்னிச்சிரு, நீ எவ்வளோ பெரிய ஞானி, உனக்கு தெரியாத விஷயமே இல்லை. ஆனால் இங்கே சாதாரணமாக நீ தரையில் படுத்து தூங்கியிருக்க, நீ மாட்டுக்கும் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்திருக்க. ஆனால் உன்கிட்ட இல்லாத அளவுக்கு வசதியே இல்லை. எங்களுக்காக, அதுவும் குடும்ப ஒற்றுமைக்காக நீ இவ்வளோ மல்லு கட்டியிருக்க, இது எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிக்காமல் விட்டுட்டோம், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லா அங்கீகாரமும் கார்த்திக்கே புரிய வைக்கணும். நான் லவ் பண்ணுற விஷயத்த அவர் தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுக்கு என்ன பண்ணலாம், கல்யாண ஃபோட்டோ எங்கே திரும்பினாலும் இருக்கணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்து தொடச்சி தொடச்சி மாட்டிக்கிட்டே இருக்காங்க. எல்லா ஃபோட்டோலேயும் கார்த்தி வந்து க்யூட்டாக அழகாக இருக்கா அப்படியே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தீபா எப்படி பொறாமப்படுவாங்களோ அந்த அளவுக்கு இவங்களும் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வேற யார் கண்ணிலையும் படாத அளவுக்கு நம்ம பத்திரமா வந்து பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி எல்லாரும் வந்து கார்த்தியை தான் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியோட மனசு கூடிய சீக்கிரம் வந்து நான் மாற்றியே ஆகணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து துர்கா வராங்க. என்னக்கா மாமாவோட ஃபோட்டோவை ரூம் ஃபுல்லாக வந்து ஒட்டி வச்சிருக்க, என்ன விஷயம்? இல்லடி ரொம்ப நாளாக அது ஒட்டணும் தான் பார்த்தேன், ஆனால் இப்போ தான் வந்து கல்யாண ஃபோட்டோலாம் மாட்டணும்னு ஆசைப்பட்டேன். சரி கல்யாண ஃபோட்டோவை இப்போ தான் மாட்டணும்னு தோணியிருக்கு, மாட்டியிருக்க எல்லாம் ஓகே. ஆனால் கார்த்தியோட சோலோ ஃபோட்டோ ஒரு நாலு அஞ்சு இப்படியே ரூமை சுற்றி சுற்றி இருக்கே, அப்போ நான் தூங்கி எழுந்தோடனே நீ மொத ஆளாக கார்த்தி ஃபோட்டோவை தான் பார்க்கணுன்னு நினைக்கிறியே, அதுக்கு கார்த்தியே பார்த்துடலாம்ல அப்படின்னு துர்கா வந்து கேட்குறாங்க. நான் காதலிச்சேனோ இல்லையோ, நீ நல்லா காதலிக்க ஆரம்பிச்சிட்ட, வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மயில்வாகனம் வந்து கேட்குறாங்க. நீங்களே கார்த்தி ரூமுக்கு போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்ம ரேவதி வந்து டோட்டலாக மாறிட்டா. என்னது மாறிட்டாளா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் பார்த்தா எல்லா பக்கமும் கார்த்தி ஃபோட்டோ, கல்யாண ஃபோட்டோன்னு சூப்பராக வந்து இருக்குது. இதை பார்த்தோன்னா சந்தோஷப்படுறாங்க. மாமா இனிமேல் கார்த்தியை அபிராமி போல் நல்லபடியாக பார்த்துக்க ஒரு ஆள் வந்துட்டாங்க. யார் சொல்கிறீங்க? எல்லாம் உங்கள் பொண்ணு தான். நிச்சயம் உங்கள் பொண்ணு சூப்பராக வந்து நம்ம கார்த்தி வந்து பார்த்துக்க போகிறா. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இனிமேட் கார்த்தியை நினச்சி நம்ம எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்திக்கிட்ட என்னோட காதலை சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி தான் ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா இருக்காங்களே, அவங்க ஒரு வழக்கறிஞரை வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சோன்னே சார் இது மாதிரி மகேஷ் அவரோட டீட்டெயில்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் காட்டுறாங்க. சரிங்க, இவருக்கு என்னாச்சு, இவரை காணும், நீங்கள் தான் வந்து கண்டுபிடிச்சி தரணும். எனக்கு ரெண்டு மூணு பேரில் வந்து சந்தேகமாக இருக்குது. சாமுண்டேஸ்வரி குடும்பம்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு தான் மகேஷ் எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு தெரியும். அவங்க குறிப்பாக வந்து அவங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் தான் தெரியும். தயவு செஞ்சு நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஐம்பதாயிரரூபா பணம் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பணத்தை வந்து கொடுக்குறாங்க. சரி நான் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துறேன், நீங்கள் இந்த பேப்பர்லலாம் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி இன்டூ மார்க் போட்டு கொடுக்குறாங்க. அதில் எல்லாத்துலேயும் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. நம்ம மாயா சார் கண்டுபிடிச்சிருவீங்களே, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளோ சீக்கிரம் இந்த பேப்பர் வந்து நம்ம நீதிபதி ஐயா பார்க்குறாரோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் விஷயம் மூவ் ஆன் ஆகிடும், அடுத்த கட்டத்துக்கு போயிடும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவர் ஒரே ஒரு உத்தரவு விட்டாருன்னா போதும், இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. சார் இதுக்காக தான் சார் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு சார் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? நான் தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னம்மா, நீங்கள் போகலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் சிவனாண்டி வந்து ஃபோன் அடித்தாங்க, நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு. நீங்கள் சிவனாண்டிக்கு வே வேண்டியப்பட்டவங்களாமே. ஆமாம் சார், நாங்கள் எல்லோரும் ஒரே டீம் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.